கீழ்கணக்கு நூல்களில் ஒரு 10 கொஸ்டின் ஜஸ்ட் பார்ப்போம். சரிங்களா? இன்றைக்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து இனியவை 40 என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படிங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பூதஞ்சேந்தனார். சரிங்களா? இது கபிலர் வந்து இன்னா 40இன் ஆசிரியர் யாருன்னா கபிலர். ஓகே, அடுத்து செகண்ட் கொஸ்டின், 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல் எதுன்னு கேட்டால் அதுக்கு ஆன்சர் வந்து நாலடியார். சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்து தேர்ட், கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் எது கேட்டால் இதுவும் நாலடியார் தான் ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், அறநெறிச்சாரம் 225 பாடல்களை கொண்டது. இது கூற்று. கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, இந்நூலின் ஆசிரியர் முனைப்பாடியார். ஆமாம், அறநெறிச்சாரம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து முனைப்பாடியார் தான். கூற்று இரண்டுமே சரிதான் ஆன்சர். அடுத்தது அறவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. அற உரைக்கோவை என அழைக்கப்படும் நூல் என்ன அப்படின்னா இதுக்கு ஆன்சர் வந்து முதுமொழி காஞ்சி. சரிங்களா? 10 அதிகாரங்கள், மொத்தம் 100 பாடல்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அடுத்தது ஆறாவது கொஸ்டின், கூற்று சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யார்? சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் வந்து காரியாசான். கூற்று 1 சரியா? சரி. 2, இவரும் ஏலாதியை இயற்றிய கணிமேதாவியரும் ஒரு சாலை மாணக்கர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், கரெக்டு தானே. மதுரை தமிழாசிரியர் மாக்கா நாயரின் மாணக்கர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது கணிமேதாவியரும் காரியாசனும் ஒரு சாலை மாணாக்கர்கள். கூற்று இரண்டுமே சரிதான். அடுத்தது தமிழருக்கு அருமருந்து என போன்ற நூல் எது அப்படின்னு கேட்டோன்னா ஏலாதி. தமிழருக்கு அருமருந்து, 6 மருந்து பொருட்களால் உடல் நோயை நீக்கும் அப்படின்னு சொன்னால் எது? ஏலாதி. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து திணைமாலை 150 என்ற நூலின் ஆசிரியர். திணைமாலை 150 என்ற நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து கணிமேதாவியார் தான். திணைமாலை 150. ஏன்னா வந்து கணிமேதாவியார் வந்து 2 நூல்களை எழுதியிருப்பார் 17 கீழ்கணக்கில். ஒன்று ஏலாதி, இன்னொன்று திணைமாலை 150. சரிங்களா? அடுத்தது வந்து திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை உடையது? திரிகடுகம் 100 வெண்பாக்களை உடையது. சரிங்களா? திரிகடுகம் எத்தனை வெண்பாக்கள்னா 100 வெண்பாக்களை உடையது. அடுத்தது ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை உடையதுன்னு கேட்குறாங்க. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்கள் தான்? 100. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். அவர் வந்து கயத்தூர் என்ற ஊரில் பிறந்திருப்பார் அப்படின்னு பார்த்துருப்போம். சரிங்களா? It's okay, thank you.